வணக்கம், நல்லா இருக்கு two point சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீட்டுக்கு இந்த நேரத்தை ஃபோன் பண்றேன்.
யாரு? மாலா?
ஃப்ரெண்டுடா. சொல்றா மச்சான். நல்லா இருக்கேன். ஆமா வந்துடுறேன், தெருக்கிய விடுறோம் சரியா? சரி வை. ஏ மச்சான் வா ஊருக்கு போலாம்.
சொல்றா. உங்க ஊருக்கா?
ம், திருவிழாவே இருக்கு, வா நான் கூட்டு போறேன்.
ஏன் இது ஃபங்க்ஷனா? திருவிழாவா?
ஆமாம் மச்சான், காசு தர மாட்டேங்கிறாங்க. இரு மச்சான், ஒரு கால் வருது. நம்ம ஊருக்கு கல்யாணம் பண்ணுறேன். ஆ சொல்லு மச்சான். நீ போயிட்டே இரு, நம்ம தான் ஜெட்டாக வரேன், நம்ம கப்ரா தான்.
ஹலோ சொல்லு மாப்பிள்ள, அதிசயமாக ஃபோனில் அடிச்சிருக்க. ஆமாம், இந்த உடனே ரூமுக்கு போயிட்டு பேக் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரி மாப்பிள்ள.
சொல்லு பங்கு. நிறுத்து நிறுத்து. நம்ம ஊர் திருவிழா தானே, நான் இல்லாமையா வர்றோம் மிரட்டுறோம்.
ஏ என்ன மச்சான் நல்லா இருக்கியா?
நான் ஃபோன் போட்டு கூப்பிட்டா வருவீங்களா நீங்க?
எப்படி இருக்க? சூப்பர்.
நல்லா இருக்கீங்களா? ஃபோன் போட்டு கூப்பிட்டா வரீங்க நீங்களா?
ஆ இல்லைன்னா மட்டும் என்ன பங்கு, எப்படி இருக்கீங்க?
எப்படிலாம் போயிட்டு இருக்கு வேலைலாம்? காசு கொடுக்குறாங்களா கரெக்டா?
நண்பர், நம்ம நண்பர் கூட வேலை பார்க்குறாரு, கூட்டு வந்திருக்கேன்.
சரி கிளம்புவோமா? டைம் கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா, அதை விட என்ன வேலை? ஏடா போமா.
டேய் இருங்கடா, வந்தீங்க கையில அடிச்சீங்க போமா போமான்னு எங்க தான் போறது?
சித்திரை திருவிழாடா.
டேய் எங்க ஊர்லயும் அதே மாதிரி திருவிழா நடக்குது. எங்க ஊர்ல நடக்காதாடா இங்க நடக்க போகுது? ஏன்டா தேவையில்லாத அலப்பறை பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா நான் உன் கூட வந்து தேட்டருக்காவது போயிருப்பேன், படத்துக்காவது பார்த்துட்டு. இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பசங்க பூரா இருப்பாங்க, என் வீட்டை படத்துக்காக போவேன்.
என்ன ப்ரோ அசால்ட்டா சொல்லிட்டீங்க?
இருங்க போங்க, நான் சொல்லிக்கிறேன். டேய் மச்சான், சித்திரை திருவிழா அவ்வளோ அசால்ட்டா போச்சா உனக்கு? சித்திரை மாசம் அடிக்கிற வெயில வெளியே வரவே பயப்படுவாங்க மக்கள். ஆனா எங்க மக்கள் அப்படியே வெளியே வந்து அந்த தேர் இழுத்து நாலு வீதியில கொண்டு வந்து வைக்கிற அழகு இருக்கே, அதை பார்க்க கண்கொள்ளா காட்சி. இந்த மதம், இந்த ஜாதி, இந்த ஊரு, இந்த ஏரியா அப்படின்னு எதையுமே பார்க்காம ஒட்டுமொத்த ஊரையும் கலந்துக்க வைக்கிற திருவிழா தான் எங்க சித்திரை திருவிழாடா.
விடுங்க ஜி, கொடியேற்றத்துல ஆரம்பிச்சு அழகர் ஆத்துல இறங்குற வரைக்கும் கூட்டம் சும்மா ஜெகஜோதியா இருக்கும்.
திருவிழாக்கு நம்ம மதுரைக்கார பசங்க சும்மா வேட்டியை கட்டிட்டு நான் தான் தேரில் பண்ணி சண்டை போட்டு வருவாங்க தெரியுமா? அந்த கெத்து வேற எந்த ஒரு கரெக்டும் இருக்காதுடா.
அதை விடுங்க, எங்க மதுரைக்கார பொண்ணுங்க பட்டுப்புடவை கட்டிட்டு சும்மா நடந்து வரும்போது அட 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 அட, இத்தனை நாள் நீங்க மதுரையில தான் இருந்தீங்களா அப்படின்னு யோசிக்காம வைப்பாங்க எங்களை.
அது மட்டும் இல்லாம எங்க ஊர் சின்ன குழந்தைங்க சும்மா வேஷம் போட்டு வருவாங்க பாருங்க, பார்க்குறப்ப யார் மீனாட்சி அப்படிங்கிறதே எங்களுக்கே சந்தேகமாக இருக்கும்.
மற்ற ஊர்ல திருவிழா நடந்தா அந்த ஊர்க்காரங்க மட்டும் தான் கலந்துக்குவாங்க. ஆனா madurai யில நீ வாடா மச்சான், நீ வாடா, நீ வாடான்னு கூப்பிட்டு ஒன்னா கலந்து உற்சாகமா கொண்டாடுற ஒரே திருவிழாங்க சித்திரை திருவிழா. அடிக்கிற வெயிலுக்கு தேர் இழுக்கும் போது கொஞ்சம் டயர்டான மாதிரி இருக்குங்க. அப்ப நம்ம பசங்க வந்து அண்ணே மோர் சாப்பிடுங்கண்ணே, அண்ணே ஜூஸ் குடிங்கண்ணே அப்படின்னு சொல்ற பாசம் இருக்கே, அது வேற லெவலுங்க. அதையும் மீறி நம்ம டயர்டானோம்னா அந்த டைம்ல ஒரு பாட்டு வரும் பாருங்க, அப்ப தூங்கிட்டு இருக்க குழந்தை கூட எந்திரிச்சு ஆடுங்க. சித்திரை திருவிழா டைம்ல தமுக்கத்துல தள்ளுவண்டி கடை போடுறவங்க கூட பணக்காரன் ஆயிடுவாங்க. அவ்வளோ ஏங்க வெளிநாட்டுல வேலை பார்க்குற நம்ம மதுரைக்கார பசங்க தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் ரம்ஜானுக்கும் நம்ம ஊர்ல இல்லையேன்னு ஏங்குறதை விட சித்திரை திருவிழா அன்னைக்கு madurai யில இல்லையேன்னு ஏங்குறதாங்க அதிகம். அப்படி ஜெயஜேன்னு சொல்லிக்கிற எங்க சித்திரை திருவிழா பத்தி இப்படி தப்பா நினைச்சிட்டேடா.
ஏய் மச்சான் எங்கடா இருக்க? சரிடா, எல்லா பசங்களும் நம்ம ஏரியால தானே இருக்காங்க. சரிடா, எல்லாரையும் கூப்பிட்டு madurai க்கு வா, இங்க நம்மளுக்கு திருவிழா இருக்கு, பெரிய திருவிழா. சரியா ஜி? நம்ம பசங்க தான் வரலாமா?
நீங்க எல்லாமே ஜி வாங்க ஜி, வாங்க ஜி,
வாடா வாடா, நீ இல்லாமையா?
சரி மச்சான், எல்லாரையும் கூப்பிட்டு வா.
நம்ம திருவிழா ஜி வாங்க.